இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நமக்கு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வெங்காயம் வதங்கணும்னு தேவையில்லை. இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகு. இது குட்டீஸுக்கு கொடுக்குறனால பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க மிளகு. 2 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை விரும்பி சாப்பிட்றாங்களா நீங்கள் தாராளமாக நல்லா முட்டை எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டைக்கு நம்ம தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்தில் நம்ம உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். போட்டுட்டு கிண்டி விட்டுக்குங்க. இப்போ நமக்கு முட்டை இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். ரொம்ப ட்ரையாக வதக்கக்கூடாது, ஏன்னா முட்டை தனியாக சாதம் தனியாக போயிடும். இப்போ நான் ஒரு கப் சாதம் ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா சாதத்தையும் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, சாதத்தில் செட் ஆகிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டை ரொம்ப ட்ரை ஆச்சுன்னா அப்போ நமக்கு முட்டையும் சாதமும் மிக்ஸ் ஆகாது. அதுக்காக தான் முட்டையை ரொம்ப ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான முட்டை சாதம் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. நல்லா குட்டீஸுகளுக்கு இந்த எல்கேஜி யூகேஜி 1ஆம் கிளாஸ் போகிற பிள்ளைகளுக்கு நமக்கு பொரியல் தனியாக சாதம் தனியாக அந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு எடுத்து சாப்பிட தெரியாது. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக அவங்களுக்கு ஒரு முட்டை சாதம் காரம் இல்லாமல் ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாங்க. நல்லா ஹெவியாகவும் இருக்கும். அவங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் நல்லா பசி தாங்கும் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு channel Devi's kitchen lunch menu channel இருக்குங்க. அதில் breakfast, lunch combo, dinner recipe கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.